Hello friends, welcome to ITHU EN KUDUMBAM சேனலில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி உருளைக்கிழங்கை வச்சு ஒரு புதுவிதமான சைட் டிஷ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டு வேக வச்சுக்கலாம். ஒரு பவுலில் 4 டேபிள் ஸ்பூன் புளிக்காத தயிர் சேர்த்துட்டு அது கூட 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் பொடி, கொஞ்சமாக மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துட்டு மசாலா பொடி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அது கூட 1 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கிறேன். பொடியை நறுக்கி வச்சுருக்க பூண்டு, பொடியை நறுக்கி வச்சுருக்க இஞ்சி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தயிரில் மிக்ஸ் பண்ணி வச்ச மசாலா கலவையை இப்போ சேர்த்துக்கலாம். 2 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அந்த கலவையை இப்போ சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கிரேவியில் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. மசாலாவுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு தோசை தவாவில் 1 டீஸ்பூன் பட்டர் சேர்த்து அது கூட வெங்காயம், குடமிளகாய், உப்பு சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கி விட்டுக்கலாம். நான் இங்கே baby potato எடுத்திருக்கேன். baby potato இல்லைன்னா நார்மல் பொட்டேட்டோ சேர்த்துக்கலாம். நம்ம baby potato சேர்க்கும் போது குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதில் கொஞ்சம் கரம் மசாலா தூவி விட்டுக்கலாம். காய்ந்த வெந்தயக்கீரை சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணும்போது நம்ம பசியை தூண்டுற மாதிரி வாசனை வருதுங்க. இப்போ ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கதை கிரேவி கூட ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம உருளைக்கிழங்குல மசாலா சேர்றதுக்கு 5 மினிட்ஸ் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஃபைனலாக கொத்தமல்லி சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது என் குடும்பம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.